அடுத்தவன் காலில் வீழ்ந்து வாழ்வதை விட எழுந்து நின்று இறந்து விடுவது மேலானது என்ற முழக்கத்தை முன்னிறுத்திய கியூபா விடுதலை புரட்சியாளர் சேகுவேரா அவர் தம் நண்பர்களுடன் அரசியல் பேசிக் கொண்டிருந்தார். அப்போது மிகப்பெரிய செல்வந்தரான அவரது தந்தை, என்னப்பா படிக்க போகாமல் அரசியல் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு சேகுவேரா சொன்னார், நீங்கள் எல்லாம் ஒரு தூய அரசியலை முன்னெடுத்திருந்தால் எனக்கு அரசியல் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காதே, நான் படிக்க சென்றிருப்பேன் என்றார். அதே போலத்தான் நீங்கள் கேட்கலாம் பெருமக்களே, என்னடா இந்த சின்ன பையன் மேடை ஏறி அரசியல் பேசுறானே. ஆம், நீங்கள் ஒரு தூய அரசியலை முன்னெடுத்திருந்தால் எனக்கு அரசியல் பேச வேண்டிய தேவை ஏற்பட்டிருக்காது. எமது தலைமுறைக்கான தேவையை எடுத்து பேச வேண்டிய தேவை எனக்கு ஏற்பட்டிருக்கிறது. உலகத்தில் எது ஒன்றும் சாத்தியத்திலிருந்து பிறப்பதில்லை பெருமக்களே, தேவையிலிருந்து தான் பிறந்திருக்கிறது. இதுவரை தோன்றிய கொள்கைகள், கோட்பாடுகள், தத்துவங்கள், கண்டுபிடிப்புகள் இவை அனைத்தும் தேவையில் தான் பிறந்திருக்கிறது. தேவை அனைத்து கண்டுபிடிப்புகள் தான். Demand is the mother of invention. இவை அனைத்தும் ஒரு தனி மனிதனால் உருவாக்கப்பட்டவைதான். அதை போலத்தான் அரிஸ்டாட்டில், அதை போலத்தான் சாக்ரட்டிஸ், அதை போலத்தான் பூலே, அதை போலத்தான் என்னுயிர் ஆசான் செந்தமிழன் seeman உம். அவர் விதைத்த விதைதான் தற்போது ஒவ்வொருவரும் 100 சீமான்களாக உருவெடுத்துக் கொண்டிருக்கிறோம்.